SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனைத்தையும் கக்கிய கெஹல்பத்தர பத்மே வெளியான அதிர்ச்சிகர வாக்குமூலம். ஒன்று சேர்ந்த அலிபாபாவும் 40 திருடர்கள் கூட்டமும் விமர்சித்த எம்பி. அரசாங்கத்திற்கு மிரட்டல் விடுத்த நாமல். மகிந்த கோட்டாவை கைது செய்து பார்க்கட்டும், அர்ஜுனாவின் பகிரங்க சவால். வவுனியாவில் லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்காது, இஸ்ரேல் பிரதமர் கர்ச்சிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தற்போது காவலில் உள்ள கெஹல்பத்தர பத்மே கொழும்பு துறைமுக காவல்துறையினரிடம் அழைத்து வரப்பட்டு மேற்கு வடக்கு குற்றப்பிரிவால் விசாரணை செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான பத்மே கனமுல்லை சஞ்சீவ மற்றும் பஸ்பொட்டா ஆகியோரின் கொலையை திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்தோடு கம்பகா ஒஸ்மானின் கொலை முயற்சி தொடர்பாக மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அவரிடம் விசாரித்துள்ளது. அதற்கு பதிலளித்துள்ள கெஹல்பத்தர பத்மே, கம்பகா ஒஸ்மானை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்மிக அவிசக்க மற்றும் கமாண்டோ சலிந்தவின் வேண்டுகோளின் பேரில் அதை வழிநடத்தியதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை கொக்கோயின், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரளா கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் விற்றதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதற்கிடையே துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தன்னிடமிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே இருப்பதாகவும் கெஹல்பத்தர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். தனது தந்தை கொல்லப்பட்ட பிறகு பாதாள உலகத்திற்கு சென்றதாகவும், ஆனால் விசாரணை அதிகாரிகள் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பு பஸ்ஸமி என்ற நபரை கொன்றதாகவும் கூறியுள்ளனர். மேலும் பத்மேவின் தொலைபேசியை ஆய்வு செய்யும் போது பிரபலமான ஒரு பானத்தின் பெயரை குறியீடாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியதை அடுத்து அந்த பானத்தின் பெயர் ஹொக்கோயினை குறிக்க பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த நாட்டை கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்து வங்குரோத்தாக மாற்றிய அலிபாபாவும் 40 திருடர்கள் கூட்டமும் இன்று ஒன்றாக சேர்ந்துள்ளனர் என்று தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு கடந்த 20 வருடத்திற்கு பின்னர் மட்டக்களப்பில் இருந்து கண்டி ஊடாக கம்பளைக்கான பேருந்து சேவையினை ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பு பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பித்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். ஒரு குடும்பத்தின் தந்தை ஒருவர் அனைவரையும் பாதுகாத்து அரவணைத்து குடும்பத்தை முன்னோக்கி செல்லுவாரே, அதேபோல இந்த நாட்டின் மக்களை தன்னுடைய பிள்ளைகள் போல அன்பும் பாசமும் காட்டி பாதுகாப்பை வழங்கி நாட்டை முன்னோக்கி கொண்டிருக்கின்றார். இதை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சியினர் அலிபாபாவும் 40 திருடர்கள் போன்று மக்களால் வெறுக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் 75வது ஆண்டு விழாவில் அந்த திருடர் கூட்டம் ஒன்றாக சேர்ந்துள்ளது. இந்த திருடர் கூட்டத்தில் மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள், சுதந்திர கட்சியை சார்ந்தவர்கள், திகாம்பரம், ALM Hezbollah போன்ற தலைவர்கள் ஒன்று கூடியிருந்தனர். இவர்கள் இந்த நாட்டை மீண்டும் ஒரு மோசமான பாதாளத்திற்கு கொண்டு சென்று நாட்டை வங்குரோத்து அடைந்த நாடாக மாற்றுவதற்காக முயற்சி செய்கின்றனர். இந்த தலைவர்கள்தான் கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆட்சி புரிந்தவர்கள். இவர்களின் தலைமைத்துவத்தின் கீழ்தான் இந்த நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. இதன் விளைவு என்ன என்பதை பார்த்திருப்பீர்கள். இறுதியாக இந்த நாடு ஒரு வங்குரோத்து அடைந்த நாடாக மாறியது என்று கூறினார். ஜேவிபியினர் கடந்த 1988, 1989 ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை தற்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது 2025 உலகத்தில் என்று மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஜேவிபியினரை அன்று மின்சார சபை சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டமூலத்தை எரிப்பதாகவும் தீமூட்டிக் கொள்வதாகவும் தெரிவித்தனர். ஆனால் இன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை கொலை செய்வதாக கூறுகின்றனர். அரசாங்கம் ஒரு வருட காலத்தை வீணடித்தது. ஒரு வருடத்திற்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது கூறிய பொய்களை மறைப்பதற்காகவே மேலும் மேலும் பொய்களை கூறுகின்றனர். இன்னும் 4 வருடங்கள் இவ்வாறு அரசாங்கம் செல்வதாக இருந்தால் மக்கள் அதற்கான பதிலை எதிர்காலத்தில் வழங்குவார்கள். எனது தந்தையின் பாதுகாப்பை குறைத்தது மற்றும் தந்தைக்கு எதிராக மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்ப்பு அரசியலின் செயற்பாடாகவே நாம் நோக்குகிறோம். எமக்கு கிடைத்த அழைப்புக்கே ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டோம். இவை ஜனநாயகத்தின் செயற்பாடாகும் என்றும் அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் GotabhayaRajapaksa ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அரசாங்கத்திற்கு சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறினார். எதையுமே செய்யாமல் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. இன்னும் 4 வருடங்களும் அப்படியேதான் கடத்தப்படும் என்று நம்புகிறேன். ரணில் விக்ரமசிங்கவை அரசாங்கம் கைது செய்து 2 நாட்களிலேயே ஏன் விடுவித்தது? முடிந்தால் மஹிந்த, கோட்டா ஆகியோரை கைது செய்து பாருங்கள் என்று கூறியுள்ளார். வவுனியாவில் லட்சம் ரூபாய் பெறுமதியான கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வவுனியா தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரகீத் சுரங்க வீரத் வழிகாட்டலில் வவுனியா நகர பகுதியில் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கொண்டு செல்லப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குறித்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிளும் உடமையில் இருந்த 6 கிலோ கஞ்சாவும் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட கஞ்சாவின் பெறுமதி 12 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் வவுனியா மரக்காரம்பலை பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் அறிவித்தனர்.
உலகச் செய்திகள்.
பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்காது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று திங்கட்கிழமை தெரிவித்தார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அங்கீகரித்துள்ள நிலையில் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்காது. எங்கள் நிலத்தின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை எங்கள் மீது திணிக்க முயற்சிப்பதற்கான பதில் நான் அமெரிக்காவிலிருந்து திரும்பியவுடன் வழங்கப்படும். அக்டோபர் 7 படுகொலைக்கு பிறகும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் தலைவர்களுள் பயங்கரவாதத்திற்கு பரிசை வழங்குகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது நடக்கப் போவதில்லை. ஜோர்தான் நதியின் மேற்கில் எந்த பாலஸ்தீன அரசும் இருக்காது. பல ஆண்டுகளாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து வரும் அழுத்தத்திற்கு மத்தியில் பயங்கரவாத அரசு உருவாவதை நான் தடுத்து வருகிறேன். இதனை நாங்கள் உறுதியுடன் செய்து வருகிறோம். மேலும் யூதேயா மற்றும் சமாரியாவில் யூத குடியேற்றத்தை இரட்டிப்பாக்கியுள்ளோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனைத்தையும் கக்கிய கெஹல்பத்தர பத்மே வெளியான அதிர்ச்சிகர வாக்குமூலம். ஒன்று சேர்ந்த அலிபாபாவும் 40 திருடர்கள் கூட்டமும் விமர்சித்த எம்பி. அரசாங்கத்திற்கு மிரட்டல் விடுத்த நாமல். மகிந்த கோட்டாவை கைது செய்து பார்க்கட்டும், அர்ஜுனாவின் பகிரங்க சவால். வவுனியாவில் லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பாலஸ்தீனம் என்ற நாடே இருக்காது, இஸ்ரேல் பிரதமர் கர்ச்சிப்பு.